நான் என் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, உரிமைக்காக நான் போராடணும்னு வந்திருக்கிறேன். அவர்கள் தன்னுடைய சுயலாபத்திற்காக அரசியல் செய்கிறார்கள், தன்னுடைய விளம்பரத்திற்காக அரசியல் செய்யறாங்க. நான் வந்து எனக்கான அரசியல் நான் செய்யல, என் சமூகத்திற்கான அரசியல் நான் செய்ய விரும்புகிறேன். என் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் செய்ய விரும்புகிறேன். என்னுடைய பாதிக்கப்பட்ட சபைகளுக்காக நான் இந்த களத்துல நிற்கிறேன். எனக்காக நான் செய்யணும் அப்படின்னா, நான் ஏன் பாதிக்கப்படும் போது, அடிக்கப்படும் போது நான் ஓடி பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் போன்லயே உட்காந்துக்கிட்டு என்னுடைய வேலையை செய்துட்டு எனக்கு ஃபீஸ் போடுன்னு நான் சொல்லிட்டு போக முடியும். நான் ஒரு நாள் அப்படி செய்யல. என் சகோதரன் பாதிக்கப்பட்டா நான் ஓடி போய் நிற்கணுன்ற எண்ணத்தோடு நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் தவிர, என் சுய லாபத்திற்காக இல்ல மலிவான அரசியல் லாபம் சம்பாதிக்கணும், இல்ல விளம்பரம் பண்ண நோக்கத்திற்காக நான் ஒரு நாளும் இதுல வரல. அப்படிப்பட்ட நோக்கம், அப்படி ஒரு சிந்தனையும் எனக்கு கிடையாது. நாங்கள் முழுக்க முழுக்க தேவனையே விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோம், அவரையே நம்புகிறோம். அவர் என்ன நமக்கு எங்களுக்கு சித்தம் வைத்திருக்கிறோம் அதன்படிதான் முழுமையாக நாங்கள் செயல்படுவோம் தவிர எங்களுடைய சொந்த அறிவோ சொந்த மூலிய அல்ல. இந்த எண்ணம் எனக்கு இருந்தால் நான் ஏன் அடிக்கப்படும் போது அவனுக்கு போய் உதவி செய்யணும்? செய்யக்கூடாதுல்ல. நான் ஏன் செய்யணும்? என் குடும்பத்தை விட்டு, என் சூழ்நிலையை விட்டு, என் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண ஏன் செய்யணும்? அது வந்து காட் எங்களுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட், லவ். என்னால ஜெயிக்க முடியாதுதான், பட் ஆனா எனக்குள்ள இருக்கிற தேவன் நிச்சயமா ஒரு வெற்றி பெற வைப்பார். நான் தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களுக்கு சென்று பல திருச்சபைகளுக்கு கடவுளுடைய கிருபையினால உதவி செய்திருக்கிறோம். சட்ட ரீதியான பாதுகாப்பை செய்திருக்கிறோம். பல திருச்சபைகளை திறந்திருக்கிறோம். பல அதிகாரிகளை எதிர்த்து போராடி சபையை திறந்திருக்கிறோம். எந்த அதிகாரம் இல்லாமல், எந்த பணபலமும் இல்லாமல், எந்த திராவிட கட்சியும் கூடிய எங்களுக்கு ஆதரவு இல்லாமல் தனியாக போராடி, அதை நீங்கள் புரிந்து கொண்டால் என்னுடைய விளம்பரத்திற்காக நான் அரசியல் வரல, உங்க நலனுக்காக தான் நான் வருகிறேன். இல்ல நீங்க வர வேண்டாம், இது வந்து நீங்க அரசியல் லாபத்துக்காக வரீங்க, பணம் சம்பாதிக்க வர வேண்டும் என்ற நோக்கம் யாராவது சொன்னால் நான் உடனடியாக இதுல இருந்து நான் வெளியே வந்துடுறேன். இனி அரசியல் களத்தில் நான் வரவே மாட்டேன், எந்த சூழ்நிலைக்கும் வர மாட்டேன். அப்படி ஒரு நபர் சொல்லிட்டா, இது வரைக்கும் யாரும் சொல்லல, அப்படி யாராவது சொன்னால் நான் நிச்சயமாக இனி வரும் நாட்களில் இந்த அரசியல் களத்தில் நான் வரவே மாட்டேன். ஆனால் நான் மக்களுக்கு உதவி செய்வேன், அது மறுக்க முடியாத உண்மை. அரசியல் களம் வேறு, என் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக என் சமுதாயத்திற்காக உதவி செய்வது வேறு. அது கடவுள் கொடுத்த ஊழியம் அது. ஆனா அரசியல்ன்றது வேறு. அதை இந்த கிறிஸ்துவ சமுதாயத்து மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு உண்டான உரிமையை நாங்க நிச்சயமா பெற்றுக்கொள்வோம். இனி என் சபைகள் இருக்கிற ஊழியக்காரன் கூட என் சபைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியா வாழ்றேன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டமைப்பை நிச்சயமாக உருவாக்குவோம் என்ற.